ஹாய் ஆஃபீஸர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவ்வை Tamil சீரீஸில் 7ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்திலிருந்து இயல் 2 வந்து பார்க்க போகிறோம். ஒப்புரவு ஒழுகு அப்படிங்கிற தலைப்பில். ஓகேங்களா? மொத்தமாக 6 லெசன் வந்து கொடுத்துருக்காங்க. புதுமை விளக்கு, அறம் என்னும் கதிர், ஒப்புரவு நெறி, உண்மை ஒளி, அணி இலக்கணம், திருக்குறள் அப்படிங்கிற 6 லெசன் கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 65 வினாக்கள் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோக்களை இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி அதை பார்த்துருங்க. செப்டம்பர் 5 இன்றைக்கி, ஓகேங்களா, ஆசிரியர் தினம். ஸோ இதை முன்னிட்டு நம்ம ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து லான்ச் பண்ணுறோம். பொது தமிழுக்கு தான் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ரெண்டு விதமான டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒன்று ஆன்லைனில் டெஸ்ட் நடக்கும். ஸோ இதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 350 அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஆஃப்லைன் டெஸ்ட் பேட்ச் வீட்டுக்கு உங்களுக்கு வினாத்தாள்கள் வரணும் அப்படின்னா ஒரு 500 ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ கொஷின் பேப்பர்ஸ் வீட்டுக்கே வந்துடும், நீங்கள் வீட்டிலேருந்தே டெஸ்ட் எழுதலாம். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா 9698645126 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து ஷேர் பண்ணுவாங்க. பிடிச்சவங்க ஆன்லைனோ ஆஃப்லைனோ சூஸ் பண்ணி சக்ஸஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிடுங்க. சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு லெசன் வந்து புதுமை விளக்கு அப்படிங்கிற லெசன். ஓகேங்களா? புதுமை விளக்கு அப்படிங்கிறது. ஸோ இந்த செய்யுள் வந்து பார்த்தீங்கன்னா பொய்கை ஆழ்வார் வந்து திருமாலை நினச்சி பாடுறாரு. ஓகேங்களா? திருமாலை நினச்சி பாடுறதா அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம வந்து செய்யுளை பார்த்துடலாம். வையம் தகலியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே என்று அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பொய்கை ஆழ்வார் என்ன பண்ணுறாருன்னா, பூமியை அகல் விளக்காகவும் ஒளிகின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர் வீசுகிற அந்த கதிரவன் சூரியன் இருக்குல்ல, அதை சுடராகவும் கொண்ட திருமால் இருக்கார்ல, அவரை சிவந்த ஒளி வீசும் சக்கரத்தை உடைய அவனது திருவடிகளுக்கு என் துன்பக்கடல் நீங்க, என்னோட துன்பங்கள்லாம் நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பாடலால், அவருடைய பாடலால் ஒரு மாலை மாதிரி போடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த பாடலோட அர்த்தம் இதுதான். இப்போ நம்ம வினாக்களுக்குள்ளே போயிடலாம். ஓகே, அதுக்குண்டான விளக்கமும் இதில் இருக்கும். சொல்லும் பொருளும் ஃபஸ்ட்டு கொஷின். வையம் அப்படின்னா என்ன? வையம் அப்படின்னா எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகம் அப்படிங்கிறது தான் வையம். வெய்ய அப்படின்னா வெப்ப கதிர் வீசும் அந்த சூரியன் கதிரவன். இடர் ஆழி அப்படின்னா பாடலின் துன்பக்கடல். ஓகேங்களா? துன்பக்கடல்.
சொல் மாலை. ஓகேங்களா? இடர் ஆழி அப்படின்னா துன்பக்கடல் அப்படின்னு வரும். சுடர் ஆழியான் அப்படின்னா ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். ஒளிவிடும் சக்கரத்தை உடைய திருமால். சொல் மாலை அப்படின்னா பாமாலை அப்படிங்கிறத குறிக்கும். ஓகேங்களா? அப்போ ஆப்ஷன் டி சரியானது. ஆப்ஷன் டி சரியானது. பூமியை அகல்விளக்காகவும் ஒளிகின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர்வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் யார்? பூமியை அகல்விளக்காகவும் ஒளிகின்ற கடலை நெய்யாகவும் வெப்ப கதிர்வீசும் கதிரவனை சுடராகவும் கொண்டவன் யார்னா திருமால். ஓகேங்களா? திருமால். அவரை எண்ணி தான் பொய்கை ஆழ்வார் பாடுறாரு. பொய்கை ஆழ்வார் எந்த ஊரில் பிறந்தார்? பொய்கை ஆழ்வார் காஞ்சிபுரத்தில் பிறந்திருக்காரு, அந்த டிஸ்ட்ரிக்டில். ஓகேங்களா? ஸோ அது எந்த ஊரில் பிறந்திருக்காரு அப்படின்னா திருவெஃகா அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. திருவெஃகா அப்படிங்கிற ஊரில். 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார்? 4000 திவ்ய பிரபந்தத்தில் உள்ள முதல் திருவந்தாதியை பாடியவர் யார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வார். அடுத்தது இந்த இதிலே ரெண்டு போயம் வந்து கொடுத்துருப்பாங்க, ரெண்டு செய்யுள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று பொய்கை ஆழ்வாரது, இன்னொன்று பூதத்தாழ்வாருடையது. ஓகேங்களா? இன்னொன்று பூதத்தாழ்வாருடையது. இந்த செய்யுளை பாருங்க. அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி நாணச்சுடர் விளக்கு ஏற்றினேன் நாரணருக்கு நாணத்தமிழ் புரிந்த நான் அப்படிங்கிறாங்க. அதாவது நாணத்தமிழ் பயின்ற நான், பூதத்தாழ்வார் பாடுறார், நாணத்தமிழ் பயின்ற நான் அன்பு அப்படிங்கிற அந்த இதை வந்து அகல் விளக்காகவும் என்னோட ஆர்வத்தை வந்து நெய்யாகவும் இனிமையால் உள்ள உருகிற என்னோட மனது இருக்குல்ல அதை இடுகின்ற திரியாகவும் கொண்டு நாண ஒளியாகிய சுடர் விளக்கை மனமுருக திருமாலுக்கு ஏத்துனேன். நாரணன் அப்படின்னாலும் திருமாலை தான் குறிக்கும். ஓகேங்களா? திருமாலுக்கு ஏத்துனேன் அப்படின்னு பூதத்தாழ்வார் பாடுறாரு. இந்த பாடலை ரெண்டு பாடலையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற அந்த சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். தகலி அப்படின்னா என்ன? தகலி அப்படின்னா அகல் விளக்கு. ஞானம் அப்படின்னா அறிவை குறிக்கும். நாரணன் அப்படின்னா திருமாலை குறிக்குது. நாரணன் அப்படின்னா திருமாலை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பூதத்தாழ்வார் எங்கு பிறந்தார்? ஸோ பொய்கை ஆழ்வார் வந்து காஞ்சிபுரத்தில் திருவெஃகா அப்படிங்கிற இடத்துல, பூதத்தாழ்வார் சென்னையில் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில். ஓகேங்களா? சென்னை கிடையாது, சென்னைக்கு பக்கத்தில் மாமல்லபுரத்தில் பிறந்திருக்காரு. மாமல்லபுரம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? 4000 திவ்ய பிரபந்தத்தில் இரண்டாம் திருவந்தாதியை இயற்றியவர் யார்? பூதத்தாழ்வார். கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாவதாக அமைவதை அந்தாதி என்பர்.
ஒரு பாடலின் இறுதி எழுத்தோ அசையோ சொல்லோ அடுத்து வரும் பாடலுக்கு முதலாவதாக அமைவதை அந்தாதி என்பதுங்கிறாங்க. அந்தம்னா முடிவு, ஆதினா முதல். ஓகேங்களா? அதுதான் அந்தாதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இவ்வாறு அந்தாதியாக அமையும் பாடல்களை கொண்டு அமைவது அந்தாதி என்னும் சிற்றிலக்கிய வகையாகும். திருமாலை போற்றி பாடியவர்கள் 12 ஆழ்வார்கள்னு சொல்கிறாங்க. திருமாலை போற்றி பாடினது 12 ஆழ்வார்கள். அவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம் அப்படின்னு சொல்கிறோம். அவர்கள் பாடிய பாடல் தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். ஓகேங்களா? அப்போ இதில் இருக்க எல்லா கூற்றும் சரிதான், எல்லா கூற்றும் சரிதான். 4000 திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் யார்? 4000 அந்த 12 ஆழ்வார்கள் பாடினதை தொகுத்தவர் யார்? சேர்த்து அந்த 4000 திவ்ய பிரபந்தம் அப்படிங்கிற நூலை கொண்டு வந்தவர் நாதமுனி. தொகுத்தவர் யார்? நாதமுனி. 12 ஆழ்வார்களுள் முதல் ஆழ்வார்கள் என கூறப்பட்டவர்கள் யார்? 12 ஆழ்வார்கள் இருந்தாங்க. அதில் முதல் ஆழ்வார் அப்படின்னா பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேய் ஆழ்வார். இவங்க 3 பேரையும் தான் வந்து முதல் ஆழ்வார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, இடர் ஆழி நீங்குகவே இத்தொடரில் அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் என்ன? இடர் அப்படிங்கிறதோட பொருள் என்ன அப்படின்னா துன்பம். ஞானச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. ஞானச்சுடர் என்னும் சொல்லை நம்ம பிரித்து எழுதணும் அப்படின்னா ஞானம் கூட்டல் சுடர், ஞானம் கூட்டல் சுடர் அப்படின்னு வரும். இன்பு கூட்டல் உருகு, இன்பு கூட்டல் உருகு என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? இன்பு கூட்டல் உருக இன்புருகு அப்படின்னு வரும், இன்புருகு. ஓகேங்களா? அடுத்தது பொறுத்துக, இதுக்கு ஆப்ஷன்லாம் கொடுக்கல. அன்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அன்பு அப்படின்னா தகழி. ஓகேங்களா? ஆர்வம் அப்படின்னா என்ன? ஆர்வம் அதாவது இந்த பாட்டில் நெய் விளக்குலாம் சொல்லியிருக்கோம்ல, அதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். அந்த பாட்டை நீங்கள் எகைன் போய் பார்த்துட்டு வந்து பொறுத்துங்க. ஓகேங்களா? ஸோ அன்பை அகல் விளக்காக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அன்பு தகழி. ஆர்வம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய். சிந்தை அப்படின்னா இடுதிரி. ஞானம் அப்படின்னா விளக்கு. ஓகேங்களா? ஸோ இதோட இந்த லெசன் முடிஞ்சிச்சு. அடுத்தது அறம் என்னும் கதிர் அப்படிங்கிற லெசன். அறம் என்னும் கதிர் அப்படிங்கிற லெசன். ஓகேவா? இந்த செய்தியில் பாருங்க, இன்சொல் விளைநிலனா ஈதலே வித்தாக வன்சொல் களைகட்டு வாய்மை எருவட்டி அன்பு நீர் பாய்ச்சி அறக்கதிர் ஈனவோர் பைங்கூழ் சிறுகால செய் அப்படிங்கிறாங்க. இந்த பாட்டை பாடினது யாருன்னா முனைப்பாடியார். இந்த பாட்டை பாடினது முனைப்பாடியார். ஸோ இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, இனிய சொல் இருக்குல்ல, அதை தான் விளை நிலமாக நம்ம வந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் ஈகை அப்படிங்கிற பண்பு இருக்குல்ல, அதை தான் விதையாக விதைக்கணும். வன் சொல் அப்படிங்கிற அந்த கலையை நீக்கணும் அப்படிங்கிறாங்க. உண்மை பேசுதல் என்னும் யூரியா உரத்தை இடணும் அப்படிங்கிறாங்க. அன்பாகிய நீரை பாய்ச்சணும், அப்போதுதான் அறமாகிய கதிரை பயனாக நம்ம பெற முடியும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுடைய சின்ன வயசுலேயே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதை பாடினது முனைப்பாடியார். இப்போ வினாக்களுக்குள்ளே போயிடலாம். ஓகே, ஃபஸ்ட்டு பொறுத்துக. களை அப்படின்னா என்ன? களை அப்படின்னா வேண்டாத ஒரு செடி தான் களை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஏன்னா அதுவும் ஒரு தாவரம் தான், பட் நம்ம வந்து ஒரு பயிரிடுவோம், அதில் சம்மந்தம் இல்லாத முளைச்சா அது களை. ஓகேங்களா? அடுத்தது ஈன அப்படின்னா என்ன அப்படின்னா பெற அப்படின்னு பொருள். ஈன அப்படிங்கிற சொல்லுக்கு பெற அப்படிங்கிறத பொருள். வித்து அப்படின்னா விதையை குறிக்கும். பைங்கூழ் அப்படின்னா பசுமையான பயிரை குறிக்கும். நிலன் அப்படின்னா நிலம் அப்படிங்கிறது பொருள். நிலன் என்ற சொல் வந்து நிலத்தை குறிக்குது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு ஆன்சர் என்ன? ஆப்ஷன் சி சரியானது. வன்சொல் என்ற சொல்லின் பொருள் என்ன? வன்சொல் என்ற சொல்லின் பொருள் கடுஞ்சொல். முனைப்பாடியார் எந்த ஊரை சேர்ந்தவர்? முனைப்பாடியார் எந்த ஊரை சேர்ந்தவர்? ஆன்சர் என்ன? திருமுனைப்பாடி அப்படிங்கிற ஊரை சேர்ந்தவர் தான் முனைப்பாடியார். முனைப்பாடியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்? முனைப்பாடியார் எந்த சமயத்தை சார்ந்தவர்னா சமண மதத்தை சார்ந்தவர். சமண மதத்தை சார்ந்தவர். முனைப்பாடியார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? முனைப்பாடியார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்னா 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். முனைப்பாடியார் இயற்றிய அறநெறி சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது? முனைப்பாடியார் இயற்றிய அறநெறி சாரம் எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னா 225 பாடல்களை கொண்டது. 225 பாடல்களை கொண்டது. அறநெறிகளை தொகுத்து கூறுவதால் இந்நூல் அறநெறி சாரம் அப்படிங்கிறது, அறநெறி கருத்துக்கள் தொகுத்து கூறுவதால் இந்நூல் அறநெறி சாரம் அப்படிங்கிற பெயர் பெற்றுச்சு. இந்த நூலோட 15ஆம் பாடல் தான் நம்ம இப்போ பார்த்தோம். இன்சொல் விளை நிலனா ஈதலை வித்தாக அப்படிங்கிற மாதிரி. அடுத்தது காந்தியடிகள் டேஷ் எப்போதும் டேஷ் பேசினார். காந்தியடிகள் எப்போதும் வாய்மையை பேசுகிறார், ஹரிச்சந்திர நாடகம் பார்த்ததுக்கப்புறம். இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுதுக. இன்சொல் என்னும் சொல்லை பிரித்து எழுதணும் அப்படின்னா நமக்கு கிடைக்கிறது இனிமை கூட்டல் சொல். ஓகேங்களா? இனிமை கூட்டல் சொல் அப்படின்னு வரும். அறம் ப்ளஸ் கதிர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? அறம் ப்ளஸ் கதிர் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறக்கதிர். அறக்கதிர். இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? இளமை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் முதுமை. அடுத்தது பொறுத்துக. ஸோ இந்த பாட்டிலேருந்து கேட்டிருக்காங்க. விளைநிலம் அப்படின்னா என்ன? விளைநிலம் அப்படின்னா இன்சொல். விதை அப்படின்னா என்ன அப்படின்னா ஈகை. கலை அப்படின்னா வன்சொல். உரம் அப்படின்னா உண்மை. ஓகேங்களா? அடுத்தது மூன்றாவது லெசனுக்கு நம்ம வந்துட்டோம். ஒப்புரவு நெறி. ஓகேங்களா? ஒப்புரவு நெறி.
ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காகவும் என்னும் பொது உடைமையே நெறியே டேஷின் வாழும் நெறி. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காக என்னும் பொது உடைமை நெறியே டேஷின் வாழும் நெறி அப்படின்னா திருவள்ளுவருடைய வாழும் நெறி அது. வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும். வாழ்வு அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக அமைய வேண்டும் என்று கூறியவர் யார்? அப்பரடிகள். அப்பரடிகள் தான் சொல்லியிருக்காரு. வாழ்வு அப்படிங்கிறது அறநிலைய பாதுகாவல் வாழ்வாக இருக்கணுங்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் சரியானது எது? வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்தும் என்றும் கூறுவது Tamil மரபு. ஊருணி நீர் நிறைத்து அற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. அதாவது இதோட பொருள் என்னன்னா, உலகினர் விரும்புமாறு உதவி செய்வது வாழ்பவர் அது செல்வமானது ஊரினில் நிரம்பிய நீர் போல பலருக்கும் பயன்படுங்கிறாங்க. பயன்மனம் உள்ளூர் பழுதற்றால் செல்வம் நயனுடைய யான்கண் படி. இதோட பொருள் என்னன்னா, நற்பண்பு உடையவரிடம் செல்வம் சேர்வது ஊருக்குள் பழுத்த மரத்தில் பழங்கள் பழுத்திருப்பதை போன்றதுங்கிறாங்க. வறுமைனா பிணி, செல்வம்னா மருந்து அப்படிங்கிறது தமிழர் மரபு. ஓகேங்களா? அப்போ இதில் கொடுத்துருக்க எல்லா கூற்றும் சரியாக தான் இருக்குது. எல்லா கூற்றும் சரியாக தான் இருக்குது. மக்கள் பணியை இறைபணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்? மக்கள் பணியை இறைபணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுவதும் தொண்டு செய்தவர் யார்னா குன்றக்குடி அடிகளார். குன்றக்குடி அடிகளார். அருளோசை என்னும் இதழை நடத்தியவர் யார்? அருளோசை என்னும் இதழை நடத்தியவர் குன்றக்குடி அடிகளார். கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கியவர் தான் குன்றக்குடி அடிகளார். தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறைதொண்டு சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர். திருக்குறளின் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். நாயன்மார் அடிச்சுவட்டில் குறட்செல்வம், ஆலயங்கள், சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியிருக்கார். அருளோசை, அரிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களையும் இவர் நடத்தியிருக்கார். அருளோசை, அரிக அறிவியல் அப்படிங்கிற சில இதழ்களையும் நடத்தியிருக்காரு. ஸோ அப்போ இந்த கூற்றுகளில் அனைத்தும் சரியானவை தான். ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காக என்பது டேஷ் நெறி. ஒருவர் எல்லாருக்காகவும் எல்லாரும் ஒருவருக்காக என்பது பொது உடைமை நெறி. செல்வத்தின் பயன் டேஷ் வாழ்வு அப்படிங்கிறாங்க. செல்வத்தின் பயன் ஒப்புரவு வாழ்வு. வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர் தமிழர்கள். வறுமையை பிணி என்றும் செல்வத்தை மருந்து என்றும் கூறுவர் தமிழர்கள். உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் யார்? உலகம் உண்ண உன் உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் பாரதிதாசன்.
அடுத்து எதிர்ச்சொற்களை நிரப்பணும் அப்படிங்கிறாங்க. எதிர்ச்சொற்களை நம்ம சொல்லணுங்கிறாங்க. ஸோ எளிது அப்படின்னா என்ன? எளிது அப்படிங்கிறதோட எதிர்ச்சொல் வந்து அரிது. இது எக்ஸாமில் கேட்டாங்க இந்த முறை. ஈதல் அப்படின்னா என்ன? ஈதலுடைய எதிர்ச்சொல் வந்து ஏற்றல். அந்நியர் இதோட எதிர்ச்சொல் உறவினர். இரவலர் அப்படின்னா புரவலர் அப்படிங்கிறது அதோடைய எதிர்ச்சொல்லாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதோட இதுவும் முடிஞ்சிருச்சு. அடுத்தது நான்காவது லெசன். ஓகேங்களா? நாலாவது லெசன் உண்மை ஒளி. உண்மை ஒளி அப்படிங்கிற நான்காவது லெசன். இது வந்து கதைப்பகுதி. ஓகேங்களா? ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள். ஜென் என்னும் ஜப்பானிய மொழி சொல்லுக்கு டேஷ் என்பது பொருள்னா தியானம் செய் அப்படிங்கிறது தான் ஜென் அப்படிங்கிற ஜப்பானிய மொழி சொல்லுக்கு தியானம் செய் அப்படிங்கிறது பொருள். சரியானது எது? புத்த மதத்தை சார்ந்த துறவியரில் ஒரு பிரிவினரே ஜென் சிந்தனையாளர்கள். இவர்கள் பெரும்பாலும் சீனா, ஜப்பான் ஆகிய நாடுகளில் வாழ்ந்து வந்தாங்க. அவர்கள் தமது சிந்தனைகளை சிறு நிகழ்ச்சிகள், எளிய கதைகள் ஆகியவற்றின் மூலம் விளக்குனாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இதில் எது சரியானதுன்னா அனைத்தும் சரியானது தான். அனைத்தும் சரியானது தான். அடுத்தது அணி இலக்கணம். ஃபஸ்ட்டு ஒன்று பாருங்கள். உவமை வேறு, ஓமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று என்பது தோன்றும்படி கூறுவது டேஷ் அணி. உவமை வேறு, ஓமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்று தோன்றும்படி கூறுவது என்ன? உருவக அணி. உவமை வேறு, ஓமிக்கப்படும் பொருள் வேறு அப்படின்னு இல்லாமல் இருந்துச்சுன்னா அது உருவக அணி. ஓகேங்களா? ஓமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னுமாக அமைவது என்ன? ஓமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னுமாக அமைவது உருவக அணி. கீழ்கண்டவற்றுள் தவறானது இது. உருவக அணியை பற்றி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா தேன் போன்ற Tamil. தேன் போன்ற Tamil அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உருவக அணி அப்படின்னா என்னங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருப்போம். ஓகேங்களா? உருவக அணின்னா என்னங்கிறத பார்த்துருப்போம். ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா தமிழாகிய தேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். தமிழாகிய தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம வந்து சொல்கிறோம், தேன் போன்ற Tamil அப்படிங்கிறோம். இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? Tamil தேன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து உருவக அணி அப்படின்னா கீழ்கண்டவற்று தவறானதில் வந்து தேன் போன்ற Tamil வரணும். மற்றபடி Tamil தேன் அப்படின்னா அது உருவகத்தில் வந்துடும். இன்ப வெள்ளம் அப்படின்னா உருவகத்தில் வரும். துன்பக்கடல் அப்படின்னா உருவகத்தில் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் ரீசன் சொல்லணும். இப்போ Tamil தேன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஓகேங்களா? அது உவமை. தேன் போன்ற Tamil அப்படின்னா Tamil வந்து தேன் போல் இருக்குது அப்படிங்கிறது பொருளாக போகிறதா, அது ஒரு உவமை, ஒரு கற்பனை. ஓகேங்களா? இதுவே தமிழாகிய தேன் அப்படிங்கிறது Tamil தேன் அப்படிம்பாங்க. தமிழாகிய தேன் அப்படின்னா Tamil தேன் அப்படின்னா அது உருவகம், உருவப்படுத்துகிறோம் Tamil தேன் அப்படிங்கிறத. வெள்ளம் போன்ற இன்பத்தை நம்ம இன்ப வெள்ளம் அப்படின்னு சொல்கிறோம்.
கடல் போன்ற துன்பத்தை துன்பக்கடல் அப்படின்னு சொல்கிறோம். இது எல்லாத்தையுமே ஒரு உருவகப்படுத்துகிறோம். அதை வந்து அனுமானமாக சொல்லலை, உருவகப்படுத்துகிறோம். ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து கரெக்டாக இருக்கும். அப்போ எல்லாமே உருவகப்படுத்த சரியாக இருக்குது, இது மட்டும் தப்பாக இருக்குது. அடுத்து ஒரு பாட்டு பாருங்கள். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்க சூட்டினேன் சொல் மாலை இடராழி நீங்குகவே. இப்பாடலில் பயின்று வரும் அணி எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பூமியை அகல் விளக்காக இருக்கணும், கடல் நெய்யாக இருக்கணும், கதிரவன் சுடராக, எல்லாமே பார்த்தீங்கன்னா உருவகப்படுத்துகிறாங்க. புரியுதுங்களா? உருவகப்படுத்துகிறாங்க. நெய் போன்ற கடல் அப்படின்னு சொல்லலை, நெய் போன்ற கடல் அப்படின்னு சொல்லலை, அது ஓமையில் போயிடும். இது கடல் நெய்யாக ஒரு உருவத்தில் கொண்டு வராங்க. அப்போ இது உருவக அணியில் சேர்ந்தது. புரியுதுங்களா? கூறப்படும் இரு பொருள்களில் ஒன்றை மட்டும் உருவகப்படுத்தி மற்றொன்றை உருவகப்படுத்தாமல் விடுவது என்னன்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு என்ன அப்படின்னா ஏகதேச உருவக அணி. ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? ஒன்றை விளக்கிறது ஒன்றை விளக்காமல் போகிறது அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கும் எக்ஸாம்பிள் கீழே பார்க்கலாம். அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். இத்தொடரில் பயின்று வந்துள்ள அணி எது அப்படின்னா ஏகதேச உருவக அணி. ஓகேங்களா? அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்கணும். அதாவது ஒன்றை உருவகப்படுத்துகிறாங்க, அறிவு என்னும் விளக்கு அப்படின்னு ஒன்றை உருவகப்படுத்திடுறாங்க, அறியாமையை நீக்கணும். இதுக்கு உருவகமே படுத்தலை, உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அறியாமையை நீக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க, டேரெக்டாக சொல்லிடுறாங்கல்ல. அப்போ இது ஏகதேச உருவக அணியில் வந்துடும். ஒன்றை மட்டும் உருவகப்படுத்துகிறாங்க, ஒன்றை உருவகப்படுத்தலை, அப்போ அது ஏகதேச அணி. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? என்ன? ஏகதேச உருவக அணி தான். என்ன சொல்கிறாங்கன்னா இந்த குறளில் வள்ளுவர் அப்படி இருக்கல்ல, அவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் உரைக்கல்லாக உருவகம் செய்கிறார். பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை, மக்களது உயர்வும் தாழ்வத்தை வந்து பொன்னாக செய்யலை அப்படிங்கிறாங்க. அதனால இது வந்து உருவக அணி. ஓகேங்களா? அடுத்தது அறிந்து பயன்படுத்துவோம் அப்படிங்கிறது இலக்கணத்தில். ஓகேங்களா? ஏதேனும் ஒன்றை அறிந்து கொள்வதாக வினவப்படுவது தான் வினா. ஏதேனும் நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறது தான் கேள்வி. அந்த கேள்வி பயன்படுத்தும் சொற்கள் வினா சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கேள்வி கேட்க பயன்படுத்தும் சொற்கள் தான் வினா சொற்கள். அது வந்து எது, என்ன, எங்கு, எப்படி, எத்தனை, எப்பொழுது, எவற்றை, எதற்கு, ஏன், யாரு, யாது, யாவை போன்றது தான் வினா சொற்கள் அப்படிங்கிறாங்க. எது, என்ன, எங்கு அப்படிங்கிறதெல்லாம் அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ அதுக்குண்டான கொஷின்ஸு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்பாங்க. நெல்லையப்பர் கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்போம். முதல் ஆழ்வார்கள் எத்தனை பேர்? முதலாழ்வார்கள் வந்து எத்தனை பேர் அப்படிங்கிறது அடுத்த வினா. எப்படிப்பட்ட சொற்களை பேச வேண்டும்? எப்படிப்பட்ட சொற்களை பேச வேண்டும்? என்ன சொற்களை பேச வேண்டும்? ஓகே, அதுவும் தான், அதுவும் உங்களுக்கு வினாவில் தான் வரும். ஓகேங்களா? அறநெறிச்சாரம் பாடலை எழுதியவர் யாரு? அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது? ஓகேங்களா? ஸோ அதோட அது முடிஞ்சு போச்சு. பின் வரும் தொடரை படித்து வினா எழுதுகங்கிறாங்க. அதாவது பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றாள். இதை வந்து நம்ம வினாவாக மாற்றணும். பூங்கொடி பள்ளிக்கு எப்படி சென்றாள் அப்படிங்கிறது ஒரு வினா. நம்ம ஊரில் ஒரு 3 வினா கேட்டிருந்தாங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ணியிருக்கேன். பூங்கொடி யாருடன் பள்ளிக்கு சென்றாள் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக நம்ம உருவாக்கலாம். பூங்கொடி எப்பொழுது பள்ளிக்கு சென்றாள்? அவள் காலையில் போனால் தோழியோட போனா. ஓகேவா? பூங்கொடி தோழியுடன் எங்கு சென்றாள்? பள்ளிக்கு சென்றாள். 3 கொஷின் ஆயிடுச்சா? அவ்வளோதான். அடுத்தது தலைப்பு செய்தியை முழு சொற்றொடராக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாருங்க, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடக்கம், வானிலை மையம் அறிவிப்பு அப்படின்னு ஒரு தலைப்பு செய்தியாக வரும். இது நம்ம முழுமையாக சொல்லணும் அப்படின்னா, தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி உள்ளது என்று வானிலை மையம் அறிவித்துள்ளது. தமுக்கம் மைதானத்தில் புத்தக கண்காட்சி தொடக்கம், மக்கள் ஆர்வத்துடன் வருகை அப்படிங்கிறது தலைப்புச் செய்தி. இதை நம்ம முழுசாக்கணும்னா, தமுக்கம் மைதானத்தில் புத்தக கண்காட்சி தொடங்கியதை அடுத்து அதை காண மக்கள் ஆர்வத்துடன் வருகை தந்தனன்னு நம்ம சொல்லணும். அடுத்து தேசிய அளவிலான கைப்பந்து போட்டி தமிழக அணி வெற்றி அப்படிங்கிறது தலைப்பு செய்தி. நம்ம தேசிய அளவிலான கைப்பந்து போட்டியில் தமிழக அணி வெற்றி பெற்றுள்ளது அப்படின்னு சொல்லணும், விரிவாக சொல்லணும்னா. மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சி 7ஆம் வகுப்பு மாணவி முதலிடம். மாவட்ட அளவிலான அறிவியல் கண்காட்சியில் 7ஆம் வகுப்பு மாணவி முதலிடம் பெற்றுள்ளார் அப்படிங்கிறத நம்ம செய்தியாக சொல்லணும். மாநில அளவிலான பேச்சு போட்டி சென்னையில் இன்று தொடக்கம். மாநில அளவிலான பேச்சு போட்டியானது சென்னையில் இன்று தொடங்க உள்ளது அப்படின்னு நம்ம சொல்லணும். அடுத்தது பொறுத்துக. குறிக்கோள் அப்படின்னா என்ன? குறிக்கோள்னா அப்ஜெக்டிவ்னு சொல்லுவாங்க, எய்ம் அப்படிங்கிற மாதிரி. பொது உடைமை அப்படின்னா கம்யூனிசம், பொது உடைமைனா கம்யூனிசம். செல்வம் அப்படின்னா வெல்த், ஓகேங்களா? செல்வம் அப்படின்னா வெல்த்து. கடமைனா ரெஸ்பான்சிபிலிட்டி, லட்சியம்னா ஆம்பிஷன், ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்தது பொறுத்துக்கு தான். அயலவர் அப்படின்னா நெய்பர், வறுமைனா பவர்ட்டி, ஒப்புரவு நெறினா ரெசிப்ரோசிட்டி, ரெசிப்ரோசிட்டி, ஓகேங்களா? நற்பண்புனா கர்டசி, நற்பண்புனா கர்டசி அப்படிங்கிறது, ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ சரியானது. அடுத்தது கடைசி லெசன் திருக்குறள். இப்போ இதில் திருக்குறள்லாம் பார்த்துட்டு தான் வினாக்களை பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வினை செயல் வகை அப்படிங்கிற அதிகாரம்.
பொருள் கருவி காலம் வினை இடனொடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். அதாவது வேண்டிய பொருள், ஏற்ற கருவி, தகுந்த காலம், மேற்கொள்ளும் செயலின் தன்மை, உரிய இடம் ஆகிய ஐந்தையும் ஐயம் தீர ஆராய்ந்து ஒரு செயலை செய்ய வேண்டும் அப்படிங்கிறாங்க. அடுத்த வினா, அடுத்த குறள். வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானை தாற்று அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு யானையை கொண்டு மற்றொரு யானையை பிடிப்பர், அதுபோல ஒரு செயலை செய்யும் போதே அச்செயலால் மற்றொரு செயலையும் செய்து முடித்து கொள்ளல் வேண்டும். ஒரு செயலை செய்யும்போது சேர்த்து செஞ்சுக்கணும். இப்போ இதை மட்டும் தான் நான் செய்வேன்னு இல்லாமல் எக்ஸ்ட்ரா செஞ்சால் அடுத்த வேலை செய்கிறப்ப உனக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இதில் வர்றது உவமை அணி. ஏன்னா உங்களுக்கு ஒரு யானையை வந்து சொல்கிறாங்க. அவை அஞ்சாமை. ஓகேங்களா? கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார் அப்படிங்கிறாங்க. அதாவது தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? நம்ம கற்றுக்கிட்டதை கற்ற அந்த வாத்தியார் முன்னாடி நல்லா தெளிவாக சொல்லிட்டோம்னா அவங்க கூட்டத்தில் இருக்க எல்லாரை விட நம்ம அதிகமாக கற்றுக்கிட்ட மாதிரி. கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொள்ளல் அப்படிங்கிறாங்க. அதாவது கற்றவர் முன் தான் கற்றவற்றை மனதில் பதியும்படி சொல்லி அவர்கள் கற்றவற்றையும் கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறாங்க. அடுத்து நாடு அப்படிங்கிற அதிகாரம். உருவசியும் ஓவா பிணியும் சிறுவகையும் சேராது இயல்வது நாடு. மிக்க பசியும் ஓயாத நோயும் அழிவு செய்யும் பகையும் சேராமல் நல்ல வகையில் நடைபெறுவதே நாடுங்கிறாங்க. நாடென்ப நாடா வளர்த்தன நாடல்ல நாட வளர்த்தரும் நாடு. இதுக்கு பொருள் என்ன? பெரிய அளவில் முயற்சி இல்லாமல் வளர்தரும் நாடே சிறந்த நாடு அப்படிங்கிறாங்க. முயற்சி சேரும் சேரும் வளத்தை உடைய சிறந்த நாடு ஆகாது. அரண் அப்படிங்கிற அதிகாரம். மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழல் உடைய காடும் ஆகிய நான்கும் உள்ளதே ஒரு அரண் அப்படிங்கிறாங்க. ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு, ஒரு நாட்டுக்கு செல்வம் அப்படிங்கிறாங்க. எனை மாட்சித்து ஆகிய கண்ணும் வினை மாட்சி இல்லார்கண் இல்லது அரண். அதாவது அரண் எவ்வளவு பெருமை உடையதாக இருந்தாலும் செயல் சிறப்பு இல்லாதவரிடத்தில் அது பயன் இல்லாதது ஆகும் அப்படிங்கிறாங்க. அரண் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே குறிக்குது. ஓகேங்களா? அடுத்து பெருமை அப்படிங்கிற அதிகாரம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். பிறப்பால் மக்கள் அனைவரும் ஒத்த இயல்புடையவர்கள். ஓகேங்களா? இப்போ பிறக்கும்போது எல்லாருமே ஒன்று அப்படிங்கிறாங்க. அவர்கள் செய்யும் நன்மை தீமையாகிய செயல்களால் அவர்களது சிறப்பியல்புகள் ஒத்திருப்பதில்லை. இந்த இடத்துல செய்கிற செயலை குறிக்கலாம், அவங்க செய்கிற தொழிலை கூட குறிக்கலாம். ஓகேவா?
அடுத்தது, பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். உயர்ந்த பண்புகளை உடையவர் செய்வதற்கு அரிய செயல்களை உரிய நெறிமுறையில் செய்து முடிப்பார் அப்படிங்கிறாங்க. அடுத்து இப்போ வினாக்களுக்குள்ளே வந்துட்டோம். ஒரு நாட்டின் அரணன்று, ஒரு நாட்டோட அரணன்று அப்படின்னா வயல் ஒரு நாட்டோட அரண் கிடையாது அப்படிங்கிறாங்க. அரணன்று. மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். மக்கள் அனைவரும் பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். நாடென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? நாடென்ப என்னும் சொல்லை பிரித்து எழுதணும்னா நாடு கூட்டல் என்ப. கண் கூட்டல் இல்லது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? கண் கூட்டல் இல்லது என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கண் இல்லது அப்படின்னு வரும். கண் இல்லது. பின்வரும் குறப்பாக்களில் உவமை அணி பயின்று வரும் குறளை தேர்ந்தெடுக்க. பின்வரும் குறப்பாக்களில் உவமை அணி வரதை தேர்ந்தெடுக்கணும். ஸோ ஆன்சர் பாருங்க. வினையான் வினையாக்கி கோடல் தனைவு கவுள் யானையால் யானை தற்று அப்படிங்கிறது உவமை அணி. ஏன்னா இங்கே உங்களுக்கு தான் யானையை குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? ஓமையாக சொல்கிறாங்க, இதை மாதிரி செஞ்சீங்கன்னா இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஓமையாக சொல்கிறதால அது வந்து உவமை அணி அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, ரெண்டாவது இது. ஸோ இதோட இந்த லெசன் முடிஞ்சு போச்சு. நாளைக்கு ஏழாம் வகுப்போட லாஸ்ட் இயல் மூன்றாம் பருவத்தில் இயல் 3 நாளைக்கு வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க நண்பர்களுக்கு வணக்கம். ஆனால் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கவங்களுக்கும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா பண்ணி பாருங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஓகேவா? ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம்.